அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் இன்றைய பதிவு பதினொன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்திலிருந்து தொடர்ந்து இந்த கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடையும் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடியது இயல் ஏழு பட்டிமன்றம் துணைப்பாடம் சிந்தனை பட்டிமன்றம் என்ற தலைப்பில் அமைந்த துணைப்பாடத்துக்குரிய கற்பவை கற்றபின் அதனுடைய வினாவை பாருங்கள். மனித வாழ்வை உயர்த்துவதற்கு பெரிதும் தேவை பணமே கல்வியே என்பது பற்றி ஒரு சொற்போர் நிகழ்த்துக. சொற்போர்னா ஆசிரியரும் மாணவரும் உரையாடுகின்ற அமைப்பிலே வரக்கூடியது. ஆசிரியர் சொல்லக்கூடிய கருத்து, மாணவர் சொல்லக்கூடிய கருத்து. பட்டிமன்றம் என்பது வேறு, அதில் பலரும் பல கருத்துக்களை சொல்லி நடுவர் உரை சொல்லுவார், அது பட்டிமன்ற நிகழ்வு. இதில் சொற்போர் என்று சொன்னால் ஆசிரியர் அல்லது மாணவர் இருவர் முதல் கருத்தையும் அந்த கருத்தை ஏற்று மறுப்பு சொல்லக்கூடிய பகுதியாக அமைந்திருக்கின்றது இந்த பகுதி. இதில் மாணவன் ஆசிரியர் என்று சொல்லக்கூடிய உரையாடல். மாணவன் சொல்கிற, வணக்கம் ஐயா. ஆசிரியர், வணக்கம் ஐயா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம் கேள். மனித வாழ்வை உயர்த்துவதற்கு பெரிதும் தேவைப்படுவது பணமா கல்வியா என்பதே ஐயா. ஆசிரியர் சொல்லக்கூடிய கருத்து. இதில் என்ன உனக்கு சந்தேகம்? மனித வாழ்வை மேம்படுத்துவதற்கு பெரிதும் தேவைப்படுவது கல்வி மட்டுமே. அது எப்படி ஐயா? மனிதனின் அன்றாட வாழ்வை நடத்துவதற்கு பணமும் அவசியம்தானே? பணமும் அவசியம்தான். பணமோ நிலையில்லாத ஒன்று, ஆனால் எளிதில் அழிந்துவிடும். ஆனால் கல்வியோ என்றும் அழியா செல்வம். ஐயா, கொஞ்சம் புரியும்படி சொல்லுங்கள், கூறுங்கள். பணம் என்பது பண்ட பதிலாக வந்த ஒரு கருவி, பொருளை வாங்குவதற்கு பண்டம். பணத்திற்கு மதிப்பை நிர்ணயித்ததே மனிதன்தான். பணத்தை பொருளை வாங்குதல் ஒரு கருவியாக கருதாமல் பணத்தை இலக்காக அடைகிற போதையில் மூழ்கி கிடக்கிற தன்மையில் இருந்து மனிதகுலம் வெளியேற வேண்டும். இலக்கு அப்படின்னா குறிக்கோள். புரியவில்லை ஐயா. படிப்பறிவில்லா ஒரு விவசாயி மண்ணை நேசிக்கிறான். தன் உழைப்பால் விளையும் பயிர்களால் உலகம் பசியாற வேண்டும் என்ற எண்ணமே அந்த விவசாயிக்கு இருக்கிறது. ஆனால் எண்களையும் எழுத்துக்களையும் கற்றுக்கொண்டு படிப்பாளர் என்று கூறிக்கொண்டு சக மனிதனை பற்றி அக்கறையே இல்லாமல் இருந்தால் நாம் கற்ற கல்வியினால் பயன் பயன்தான் என்ன? வாழ்வு அறிவு பெறுவது தான் கல்வி. இன்றைக்கு மிக அவசியமான தேவையாக இருப்பது தனி மனித ஒழுக்கம்தான். கல்வியின் நோக்கமாக உயிரினும் ஓம்பப்படும் ஒழுக்கம் கற்றுத்தரப்பட வேண்டும். சாலை விதிகளை மதித்து நடந்தால்தான் பயணம் பாதுகாப்பானதாக அமையும். அதுபோல வாழ்க்கை பயணத்திற்கு கல்வி செல்வம் பெரிதும் முக்கியம். மாணவன்: நன்றாக புரிந்தது ஐயா, நன்றி, வணக்கம் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்களும் கருத்துக்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.